இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
தீபாவளி தொகுப்பு பொருட்கள் விநியோகத்தை துவக்கி வைத்த முதலமைச்சர் ரங்கசாமி மாநில அந்தஸ்து பெறுவதில் உறுதியாக இருப்பதாக பேட்டி. தீபாவளி தொகுப்பில் ஆளுநர் படம் புறக்கணிப்பு, வெளிச்சத்திற்கு வந்த ஆளுநர் முதல்வர் மோதல். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு அதிகாரம் வேண்டும் என்பதால் மாநில அந்தஸ்து கேட்பதாக முதலமைச்சர் ரங்கசாமி தீபாவளி பரிசு தொகுப்பை தொடக்கி வைத்து தெரிவித்தார். தீபாவளி பண்டிகை வருகின்ற இருபதாம் தேதி கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி புதுச்சேரி அரசு சார்பில் அரசு ஊழியர்கள் மற்றும் கௌரவ ரேஷன் அட்டைதாரர்கள் தவிர அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் தீபாவளி மளிகை பொருள் தொகுப்பாக சர்க்கரை இரண்டு கிலோ, சூரியகாந்தி எண்ணெய் இரண்டு கிலோ, கடலை பருப்பு ஒரு கிலோ, ரவா கால் கிலோ, மைதா கால் கிலோ வழங்கப்படும் என அறிவித்தது. அதன்படி கான்பெட் மூலம் டெண்டர் விடப்பட்டு தீபாவளி மளிகை பொருட்கள் கொள்முதல் செய்யப்பட்டது. தொடர்ந்து ரேஷன் கடைகள் மூலம் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் மளிகை பொருட்கள் வழங்கப்பட உள்ளது. இதன் துவக்க விழா இந்திரா நகர் தொகுதிக்கு உட்பட்ட திலாஸ்பேட்டை காளிகோவில் அருகே உள்ள ரேஷன் கடையில் மாலை நடந்தது. இதில் முதல்வர் ரங்கசாமி கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு தீபாவளி மளிகை பொருட்கள் தொகுப்பை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் குடிமைப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் திருமுருகன், சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆறுமுகம், ரமேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டமன்றத்தில் அறிவித்த திட்டங்கள் பண்டிகை காலத்தில் வெளியிடுகின்ற அறிவிப்புகளையும் குறித்த நேரத்தில் செயல்படுத்தி வருகிறது. தீபாவளி பண்டிகையை ஒட்டி அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு இரண்டாயிரம் ரூபாயும் கட்டிட தொழிலாளர்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் விரைவில் வழங்க வங்கி மூலம் செலுத்தப்படும். அறுபது வயதிற்கு மேல் உள்ள கட்டிட தொழிலாளர்களுக்கும் ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்படும். ஆதி திராவிட மக்களுக்கான இலவச துணிக்கான பணமும் விரைவில் வங்கி கணக்கில் செலுத்தப்படும். கடந்த ஆண்டு வழங்கியது போல இந்த ஆண்டும் அரசு சார்பு நிறுவனங்களில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு அவர்களது லாபத்திற்கேற்ப தீபாவளி போனஸ் வழங்கப்படும் என்றார். மேலும் புதுச்சேரியில் எந்த முடிவு எடுக்கவும் இறுதியாக ஆளுநரிடம்தான் கோப்பு செல்கிறது. அப்பொழுது மாறுபட்ட கருத்து வரும். இதனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு அதிகாரம் வேண்டும் என்பதால் மாநில அந்தஸ்து கேட்கிறோம் என்றார்.
இந்த ஆண்டு வழங்கியது போல இந்த ஆண்டு அந்தந்த கார்பரே கார்பரேஷன் அல்லது நம்ம கோஆபரேட்டிவ் இன்ஸ்டிடியூஷன் இருந்தால் அதுக்கு அவங்களுடைய லாபத்திற்கு ஏற்றவாறு தீபாவளி பண்டிகை போனஸ் வழங்கும். எங்களுக்கு மாநில அந்தஸ்து வேண்டும், தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு வேண்டும் என்பதை வலியுறுத்துகின்ற நிலையில் நாங்கள் எப்போது.
புதுச்சேரி மாநிலத்தில் அரசின் சில கோப்புகளுக்கு ஒப்புதல் அளிக்க ஆளுநர் காலம் கடத்தி வரும் சூழலில் முதலமைச்சருக்கும் ஆளுநருக்கும் இடையே மோதல் போக்கு ஏற்பட்டுள்ளதால் தீபாவளி பரிசு தொகுப்பு பையில் ஆளுநரின் புகைப்படம் இடம்பெறாதது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. நாடு முழுவதும் வருகின்ற இருபதாம் தேதி தீபாவளி பண்டிகை கொண்டாடப்பட உள்ளது. இதனை முன்னிட்டு புதுச்சேரி அரசு சார்பில் அனைத்து ரேஷன் கார்டுகளுக்கும் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்தார். இந்த தொகுப்பில் சர்க்கரை இரண்டு கிலோ, சூரியகாந்தி எண்ணெய் இரண்டு கிலோ, கடலை பருப்பு ஒரு கிலோ, ரவை நான்கு கிலோ, மைதா முக்கால் கிலோ ஆகியவை வழங்கப்படுகிறது. இதன் மதிப்பு ஐநூற்று எண்பத்தி ஐந்து ரூபாய் ஆகும். இவை நியாய விலை கடைகள் மூலம் வழங்கப்படுகிறது. இந்த நிலையில் தொகுப்புகள் வழங்கும் தொடக்க விழா இந்திரா நகர் தொகுதிக்கு உட்பட்ட திலாஸ்பேட்டை காளிகோவில் அருகே உள்ள நியாய விலை கடையில் நடைபெற்றது. விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு குடும்ப அட்டைதாரர்களுக்கு தீபாவளி பரிசு தொகுப்பை வழங்கி தொடங்கி வைத்தார். விழாவில் அமைச்சர் திருமுருகன், சட்டமன்ற உறுப்பினர் ஆறுமுகம் ரமேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதனிடையே தீபாவளி பரிசு தொகுப்பு பையில் துணைநிலை ஆளுநரின் புகைப்படம் இடம்பெறாதது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி மாநில நிர்வாகியாக துணைநிலை ஆளுநர் உள்ளார். எனவே அரசின் திட்டங்களில் முதலமைச்சருடன் துணைநிலை ஆளுநரின் புகைப்படமும் இடம்பெறுவது வழக்கம். இந்த நிலையில் தீபாவளி பரிசு தொகுப்பு அடங்கிய பையில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் புகைப்படம் இடம்பெறவில்லை. அதில் பிரதமர் மோடி, முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோரின் புகைப்படங்கள் மட்டுமே இடம்பெற்றுள்ளது. அரசின் சில கோப்புகளுக்கு ஒப்புதல் அளிக்க துணைநிலை ஆளுநர் காலம் கடத்தி வரும் சூழலில் முதலமைச்சருக்கும் துணைநிலை ஆளுநருக்கும் இடையே சில நேரங்களில் மோதல் போக்கு ஏற்படுகிறது. இந்த சூழலில் தற்பொழுது தீபாவளி பரிசு தொகுப்பில் துணைநிலை ஆளுநர் புகைப்படம் இல்லாதது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி கதிர்காமம் சாலையில் போக்குவரத்து நெரிசலில் சிக்கிக் கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமியின் வாகனம் குறித்தான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. நெருங்கி வரும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு புதுச்சேரி கிராம பகுதிகளில் இருந்தும் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் பண்டிகையை கொண்டாட அதிக அளவில் புதுச்சேரி நோக்கி வருகை தந்து வருகின்றனர். அதேபோன்று கிராம பகுதியில் இருந்து தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்க நகர பகுதிக்கு அதிக அளவில் பொதுமக்கள் வருவதால் புதுச்சேரி நகர பகுதி முழுவதும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நேற்றிரவு கதிர்காமம் சாலையில் முதலமைச்சர் ரங்கசாமி காரானது போக்குவரத்து நெரிசலில் சிக்கிய வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. உடன்பிறப்பே வா என்பது ஏமாற்று வேலை. திமுகவில் ஏற்கனவே உறுப்பினராக இருந்தவர்களை மீண்டும் உறுப்பினராக சேர்த்து வருவதாக அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் கடுமையாக விமர்சித்துள்ளார். அதிமுகவின் ஐம்பத்தி நான்காவது உதயநாள் விழா உப்பளம் அதிமுக தலைமை அலுவலகத்தில் மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்றது. இதனையொட்டி அதிமுக அலுவலகத்தில் உள்ள எம்ஜிஆர் சிலை மற்றும் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோரின் உருவப்படத்திற்கு மாநில செயலாளர் அன்பழகன் உள்ளிட்ட நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். தொடர்ந்து சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாக தையல் மிஷின் மற்றும் புடவைகள் வழங்கப்பட்டது.
பின்னர் நடைபெற்ற கூட்டத்தில் பேசிய அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன், அதிமுகவில் சுணக்கம் ஏற்பட்டு விட்டதாக நாராயணசாமி போன்ற திமுக காங்கிரஸ் கட்சியினர் வதந்திகளை பரப்பி வருகின்றனர். அதனை நம்பி அதிமுக முன்னணி நிர்வாகிகள் அந்த கட்சிக்கு செல்லலாமா, இந்த கட்சிக்கு செல்லலாமா என்று அலைந்து திரிந்து வருவதாக குற்றம் சாட்டினார். அதிமுகவிற்கு தொண்டன் தேவையில்லை, உண்மையான விசுவாசிதான் தேவை என்று எம்ஜிஆர் கூறியதை சுட்டிக்காட்டிய அன்பழகன், அதிமுகவிற்கு துரோகம் செய்துவிட்டு வெளியே சென்றவர்கள் வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லை என்றார். புதுச்சேரியில் காங்கிரசும் திமுகவும் தூக்கி எறியப்பட்ட கட்சிகள். இந்த ஆட்சியில் சில குறைபாடுகள் இருந்தாலும் கடந்த காலங்களில் காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சி என்பது ஒரு இருண்ட ஆட்சி என்று விமர்சித்த அன்பழகன், வாக்கு திருட்டு பற்றி பேசும் காங்கிரஸ் கட்சியினர் வைத்திலிங்கம் எவ்வாறு வெற்றி பெற்றார் என்று கேள்வி எழுப்பினார். உடன்பிறப்பே வா என்ற பெயரில் ஏற்கனவே திமுகவில் உறுப்பினராக இருந்தவர்களை மீண்டும் உறுப்பினராக சேர்த்து வருவதாகவும் கூறிய அன்பழகன், மக்களை ஏமாற்றி வருவதாக குற்றம் சாட்டிய அன்பழகன், புதுச்சேரியில் தொண்ணூறாயிரம் உறுப்பினர்கள் கொண்ட இயக்கம் அதிமுக என்று விளக்கம் அளித்தார். அதிமுகவின் ஐம்பத்தி நான்காவது ஆண்டு தொடக்க விழா புதுச்சேரி முத்தியால்பேட்டை காந்தி வீதி திருக்குறள் மணிக்கூண்டு அருகே புதுச்சேரி மாநில அதிமுக துணை செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ வையாபுரி மணிகண்டன் தலைமையில் கொண்டாடப்பட்டது. இதில் அதிமுக கழக நிர்வாகிகள் பேரறிஞர் அண்ணா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா ஆகியோரின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து கழக ஆண்டு விழாவை கொண்டாடும் வகையில் புதுச்சேரி மாநில அதிமுக துணை செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ வையாபுரி மணிகண்டன் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் அன்னதானம் வழங்கி கொண்டாடினார். இந்நிகழ்ச்சியில் மாநில நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். முத்தியால்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட அதிதி முதல் சாலை தெரு வரை காந்தி வீதியில் முப்பத்தெட்டு லட்சம் ரூபாய் மதிப்பில் கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணியினை தொகுதியின் எம்எல்ஏ பிரகாஷ்குமார் பூஜை செய்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை மூலம் முத்தியால்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட அதிதி முதல் சாலை தெரு வரை காந்தி வீதியில் முப்பத்தெட்டு லட்சம் ரூபாய் மதிப்பில் இரும்பு கிரில்லுடன் கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணியின் துவக்க விழா இன்று நடைபெற்றது. விழாவில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் கலந்து கொண்டு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். மேலும் விரைந்து பணிகளை முடிக்குமாறு அதிகாரிகளிடம் அறிவுறுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் ஸ்ரீனிவாசன், இளநிலை பொறியாளர் கார்த்திகேயன், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள், தொகுதி என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள் உட்பட அப்பகுதி மக்கள் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரி அரசு நலவழித்துறை சார்பில் உலக கண் பார்வை தினத்தை அனுசரித்து வினாடி வினா போட்டி, வில்லுப்பாட்டு நிகழ்ச்சி மற்றும் விழிப்புணர்வு நடைபாதை பேரணி நடைபெற்றது.
புதுச்சேரி அரசு நலவழித்துறை சார்பில் தேசிய கண் பார்வை இழப்பு தடுப்பு திட்ட அதிகாரி வர்ஷினி மற்றும் காலாப்பட்டு அரசு சுகாதார மற்றும் நல்வாழ்வு மையம் தலைமை மருத்துவ அதிகாரி பிரதீப் குமார் அறிவுறுத்தலின்படி உலக கண் பார்வை தினத்தை அனுசரித்து பெரிய காலாப்பட்டு ஜோதி வள்ளலார் மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கிடையே வினாடி வினா போட்டி மற்றும் அமலா மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகள் ஒருங்கிணைப்புடன் விழிப்புணர்வு நடைபாதை பேரணி முக்கிய வீதிகள் வழியாக கையில் விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியபடி கோஷங்களை எழுப்பியவாறு சென்றனர். மேலும் எம் ஓ ஹெச் ஃபரூக் மரைக்காயர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவிகளுக்கிடையே பிம்ஸ் மருத்துவமனை செவிலியர் கல்லூரி மாணவ மாணவிகள் ஒருங்கிணைப்புடன் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் வில்லுப்பாட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. காலாப்பட்டு அரசு சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மையம் மருத்துவ அதிகாரி சூர்யா மற்றும் கண் அறுவை சிகிச்சை நிபுணர் கவிதா மாணவ மாணவர்களுக்கிடையே கண் பார்வையை பாதுகாக்கும் வழிமுறைகள் பற்றி சிறப்புரையாற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். வினாடி வினா போட்டியில் வெற்றி பெற்ற முதல் மூன்று நபர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. போட்டியில் பங்கு பெற்ற அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் ஆறுதல் பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சுகாதார பெண் மேற்பார்வையாளர் ஷக்கீலா, சுகாதார ஆய்வாளர் ரமேஷ், கிராமப்புற செவிலியர் விருத்தம்பாள், சுகாதார உதவி ஆய்வாளர்கள் மதிவாணன் மற்றும் மதியழகன் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கண் பரிசோதகர் மலர்விழி சிறப்புரையாற்றி நன்றி கூறினார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் ஆஷா ஊழியர்கள் நந்தினி, கலைவாணி, ஜெயந்தி, மகாலட்சுமி, ஞானசுந்தரி ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். திண்டிவனத்தில் அதிமுகவின் ஐம்பத்தி நான்காம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு மூத்த கழக நிர்வாகிகளுக்கு மரியாதை செய்து நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடிய அதிமுகவினர். எம்ஜிஆர் தொடங்கி வைத்த அதிமுக தற்பொழுது ஐம்பத்தி நான்காவது ஆண்டை எட்டியுள்ளது. இதனை எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவினர் தமிழகம் முழுவதும் சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் நகர பகுதி அதிமுக சார்பில் செஞ்சி சாலையில் மாவட்ட இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை சார்பில் அதன் மாவட்ட செயலாளர் ஜெயபிரகாஷ் தலைமையில் பட்டாசு வெடித்து அதிமுகவின் மூத்த நிர்வாகிகளுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தி ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கி சிறப்பாக கொண்டாடினர். இதேபோன்று திண்டிவனம் ஆர் எஸ் பிள்ளை வீதியில் நகர அம்மா பேரவை சார்பில் அதன் சார்பில் ரூபன் ராஜ் தலைமையில் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் அதிமுகவின் முக்கிய நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
தீபாவளி தொகுப்பு பொருட்கள் விநியோகத்தை துவக்கி வைத்த முதலமைச்சர் ரங்கசாமி மாநில அந்தஸ்து பெறுவதில் உறுதியாக இருப்பதாக பேட்டி.
தீபாவளி தொகுப்பில் ஆளுநர் படம் புறக்கணிப்பு. வெளிச்சத்திற்கு வந்த ஆளுநர் முதல்வர் மோதல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.